Hi friends, எல்லாம் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெட்டேரி மீன் மார்க்கெட்டில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெட்டேரி ஜங்ஷன்லேயே நீங்கள் லெஃப்ட்டு திரும்பினாலே உங்களுக்கு மீன் மார்க்கெட்டு. இங்கே வாங்க, மீன் மார்க்கெட்டில் பார்க்கலாம் மீன்லாம் எப்படி இருக்குன்றத. இங்கே பாருங்கள், நான் ஏரி மீனுங்களா எல்லாமே? இங்கே ஏரி வவால், கொடுவா, கட்லா, அதான் ஏரி மீன் எல்லாமே பாருங்கள். கொடுவா, வவ்வால், கட்லா. இங்கே பாருங்கள் ஏறா எப்படி இதெல்லாம் ரேட்டு எப்படிமா? அதெல்லாம்
180 ரூபா.
கிலோ 180. அது பாபா
அதுவும் 180 தான்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 180 கிலோ கட்லா, 180. எறா இருக்குது. எறா எப்படிமா?
300 ரூபா.
300 ரூபாய் கிலோ.
இது 300 ரூபாவா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எறா 300 ரூபா கிலோ. மீன் கட் பண்ணுறாங்க பாருங்கள். லைனாக நிறைய கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. நண்டு பாருங்கள், நண்டு எவ்வளோ?
அண்ணனுக்கு ஒரு 400 ரூபாய் சேர்த்துமா அப்படியே.
நண்டு எப்படின்னா இது
400.
கிலோ 400 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் நண்டு. இங்கே பாருங்கள், ஆந்திரா வவ்வால் எல்லா மீன் சங்க. இது கிழங்கெல்லாம்
350.
கிழங்கா 350. இறாலாம் இருக்குது பாருங்கள்.
வேற 440, 340. சங்கரா இது 600.
ஆ பாருங்கள்,
கவலை 240. காணங்கத்தா 320.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மீனும் இருக்குது.
இந்த நேரம் 440, அந்த நேரம் 340. எது வேணும்?
நண்டு தான் ஆனால் 400 ரூபா.
விலை ஓவர்.
வீட்டில் கேட்குறேன் எது வேணுமோ.
மீன் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று
சக்கரை எவ்வளோமா?
இங்கே பாருங்கள்,
600 ரூபா.
ஒரு 15 நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
இன்னும் 15 நாள் இதை மீன் தடைக்காலம்.
எனக்கு தெரிஞ்சு இதை விட
இன்னும் 15 நாள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் தடைக்காலம் முடியறதுக்கு.
இதுதான் நல்லா இருக்கும்.
ஆனாலும் மீனுங்க பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள்.
பெருசா தெரியும்.
ஆனா எல்லாமே ரேட்டு எல்லாமே ட்ரிபிள் விலை.
ஆ
250 ரூபாய் வித்த சங்கரா 750 ரூபாய்.
இப்பயா எல்லாமே ரேட் ஆயிடுச்சு.
ரோமியோ சங்கரா 700 ரூபாய்.
எது இதுவா?
இது பழவேற்காடு மீன்.
லோக்கல் மார்க்கெட்ல
ஆ
அது கேரளா மீன் 600 ரூபாய்.
600.
இங்க லோக்கல் மார்க்கெட்ல
சங்கரா
இந்த சங்கர் 600 ரூபா
400.
இது வெளியூர் மீன், இது நம்ம ஊர் மீன்.
என்னாச்சு?
நம்ம ஒரு மீன். ஓகே,
நான் வேற என்ன போட? சக்கரை போட்டு தரேன்னா ரோமியா சக்கரா.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இன்னும் தடைக்காலம் முடியுதுக்கு இன்னும் 15 நாள் இருக்குது.
மத்திக்குது, சாலைக்குது, கோலாகுது, கிழங்காகுது.
இங்கே பாருங்கள் மீனுங்க. வாங்க இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம்.
மத்தி.
யூடியூப் போடுங்க, கட் பண்ணுங்க. அது போட்ட போட்டேன்.
மீன் வெட்டுறதை காட்டு.
அங்க காட்டினா அவர் நீ வெட்டுறத பாக்கம் எத்தனை யாரா வெட்டுறா?
ஆ, நீங்கள் மீன் வெட்டுறதை மட்டும் தான் எடுக்கிறேன், முகம்லாம் வரல, கவலைப்படாதீங்க.
தெரியல.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் கட் பண்ணுறது. அது கட்லா மீன் தானே? அது
ஆமாம் ஆமாம் அண்ணா, மெலிசா போடுறேண்ணா, மெலிசா போட்டுருக்கோம்.
கட்லா மீன்
நான் எத்தனை போடவா? நான் எடை போடக்கூடாது, வியாபாரம் ஆகும். எடை போடக்கூடாது. மீன் மட்டும் எடை போட்டால் வியாபாரம் ஆகுது கிடையாது, வேற ஒன்றும் இல்லை. எப்படியும் 150 ரூபா 200 ரூபா கம்மியாக தான் இருக்கும். ரோடு தான் ஃபுல்லாக ஓத்திக்காதீங்க. 160. மீனே வரல. நைட்டு 1 மணிக்கு போயிட்டு மீனே இல்லை. குழம்புக்கா கவலை எடுத்துங்க. ரெண்டுமே சாப்பிடலாம். 260 ரூபா அப்படியே 160.
ஃப்ரெண்ட்ஸ், இது ரெட்டேரி மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கடைங்க நிறைய இருக்குது. கடைங்க நிறைய இருக்குது பாருங்கள். மீனுங்க நல்லா பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. எவ்வளோ ஆந்திரா பாபால்? ஆந்திரா பாபால் எவ்வளோ கிலோ இதெல்லாம்? 180.
போலாம், 200 போலாம் போலாம்.
எல்லாம் ஒரே ரேட்டு தான். கோலா மீன் பாருங்கள், குட்டி குட்டி கோலா. எறா எறா எவ்வளோ? எறா 300 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். வரும் ஃபுல்லாக கடைங்க நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஏரி மீன் எல்லாம். ஏரி மீன். இது என்ன மீன்மா இது?
பில்லு கண்டா, பில்லு கண்டா.
பில்லு கன்னடா. எவ்வளோ இது கிலோ?
250 ரூபா கிலோ.
250 ரூபா வட்டி குத்துரு.
ஆ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 250 ரூபா கிலோ.
கண்டில அதான் ஃபர்ஸ்ட் ரகம்.
இதுதான்.
முள் கம்மி இருக்காதுல்ல?
ஆமாம், கம்மி. இதான் கம்மி.
ரொம்ப சாஃப்டா இருக்கும் மீன். குழம்புக்கும் சரி வறுத்தாலும் சரி சூப்பராகும்.
இதான் கம்மி. மீன் வள வள தெரியும், ஆனால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ஆ
கண்ணாடி போடுவான்னு சொல்லிட்டு 450 ரூபா போடுவாங்க கிலோ.
நம்மளது கிலோ கண்டனா கண்டை தான்.
ஆ, இங்கே பாருங்கள், நல்லா எல்லாம் உயிரோட தான் இருக்குது. இதெல்லாம் ஜிலேபி தானேங்க? இதெல்லாம் ஜிலேபி மீன் பாருங்கள், எல்லாம் உயிரோட தான் இருக்குது.
ஆமாம், ஜிலேபி. அது கோழியா ஜிலேபி, இது லோக்கல் ஜிலேபி.
ஆ,
ஜிலேபி ரொம்ப இருக்குது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கடைங்க தான் லைனாக இருக்குது. மீன் கட்டிங் பண்ணுறாங்க பாருங்க. வேணாவா? சரி, இங்கே பாருங்கள், லைனாக மீனுங்க ஃபுல்லாக கடைங்க.
என்னடா போட்டுக்காங்க? 80 ரூபா போடுறேன், நீ 200 ரூபான்றாங்க.
இது எவ்வளோ கிலோ இது கட்டில்?
250 ரூபா.
250 ரூபா.
400 கிராம் சேர்த்து.
250. இங்கே பாருங்க, எல்லா மீன் இருக்குது. கட்லா, கொடுவா, சங்கரா எல்லாம் இருக்குது பாருங்க.
கடல் மீன்லாம் இருக்கு.
ஆ, ஃபுல்லாக லைனாக கடைங்க இருக்குது. எல்லாம் சின்ன, இது சின்ன ஒரு மார்க்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரெட்டேரி மார்க்கெட்டுன்னுவாங்க. பாருங்க, எல்லாம் கொடுவா, ஆந்திரா வவாலு, எறா எல்லாமே இருக்குது பாருங்க. மீன் கட் பண்ணுறாங்க. அப்படியே போனீங்கன்னா ஃபுல்லாக இந்த எப்படியோ ஒரு 40-50 கடை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஃபுல்லாக ஏரி வவ்வால். இங்கே பாருங்க, ஏரி வவ்வால், ஏரி ஜிலேபிலா இது? ஜிலேபி மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக ஜிலேபி தான். ஜிலேபி நத்தை இருக்கு பாரு. நத்தை எவ்வளோ கிலோ இது?
500 ரூபா கிலோ.
நத்தை 500 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ. அவ்வளோ குளிர்ச்சி உடம்புக்கு இது. இது சாப்பிட்டீங்கன்னா வெயிலுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கடைங்க இங்கே. இது ஒரு சின்ன மார்க்கெட்டு தான் இது. இது கொளத்தூர் ஜங்ஷனில் இருக்குது பாருங்கள். கொளத்தூர் ஜங்ஷன்லேருந்து உள்ள ரெட்டேரி திரும்புறதுல இந்த மார்க்கெட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.